அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாட்களிலே மீண்டுமாக நம்ம செய்திக்கு நேராக கடந்து போக போகிறோம். தொடர்ந்து கர்த்தர் இந்த நாட்களிலே ஒரு வேத பகுதியை நாம் எடுத்து வாசிக்க போகிறோம். எபேசியர் 3ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20வது வசனமும் 21வது வசனத்தையும் நாம வாசிக்க போகிறோம். எடுத்தாச்சா?
நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும்
நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக.
நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். இந்த வசனத்தை ஆண்டவர் காலையில நான் நேற்று தினத்துல ஜெபித்த போது இந்த வசனத்தை குறித்து கொஞ்சம் நான் தியானிக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஆமென், அல்லேலூயா. இந்த நாட்களில் இந்த வசனம் உங்களுக்கு முன்பதாக கர்த்தர் வைக்க கிருபை செய்வாராக. ஆமென். தொடர்ந்து இப்பொழுது நினைப்பதற்கு மேலாக செய்கிற தேவன் தலைப்பை நீங்க எழுதிக்கங்க. அந்த எபிசி சபைக்கு பவுல் எழுதுகிறார். அல்லேலூயா. அங்க இருக்கிற மக்களுக்கு எழுதுகிறார். எப்படி எழுதுகிறார்னா, அல்லேலூயா, நீங்க வேண்டிக் கொள்வதற்கு, அல்லேலூயா, எப்படி சொல்றாரு பாருங்க, வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் ஆண்டவர் அதிகமா செய்கிறாராம். அல்லேலூயா. நாம வேண்டிக் கொள்வதற்கு மேலான செய்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு சின்ன ஒரு உதாரணமாக, இப்ப நம்மளுடைய தேவைகள் இந்த நாட்களுக்கு நம்ம எல்லாமே ஒரு தேவையோட நம்ம காத்திருக்கிறோம்.
எப்படின்னா, எனக்கு ஒரு 1000 ரூபாய் இருந்து ஒரு வாரத்துல என் குடும்பத்தை நடத்த கொஞ்சம் ஈஸியா இருக்குமே என்று சொல்லி. அல்லேலூயா. அவர் சொல்றாரு, நீ வேண்டிக் கொள்வதற்கு மேலாக அவர் செய்வேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. 1000 இல்ல, பரிசுத்தாவின் நமக்குள்ள என்ன பண்றாராம்? நம்ம 1000க்கு ஜெபம் பண்றோம், பரிசுத்தாவின் நமக்குள்ள இருக்கிறவர் சொல்றாரு, நீ 10,000க்கு ஜெபம் பண்ண. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் நம்ம நினைக்கிறதுக்கு மேலாக அவர் செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த நம்ம ஒவ்வொரு நாட்களும் நமக்குள்ள வேண்டிக் கொள்ளுகிறது நம்மளுடைய சிந்தை ஒரு அளவுக்கு தான் இருக்கும். ஆனா பரிசுத்தாவின் நமக்குள்ள இருக்கிறவர் அவர் நமக்கு மேலான காரியங்களை செய்வதற்கு அவர் நமக்காய் ஜெபிக்கிறவராய் இருக்கிறார். அவர் பிதாவாகிய தேவனிடத்துல என்ன பண்றாராம்? அவரு நமக்காய் போராடுகிறவராய், நமக்காக ஆசீர்வாதங்களை வாங்கி கொடுக்கக்கூடியவராக நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனிடத்துல பரிசுத்த ஆவியான நமக்காக அவர் விண்ணப்பம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் எப்படி நமக்கு ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி பார்த்தா, அல்லேலூயா, வானத்தின் பலகணிகளை திறந்து, அல்லேலூயா, வானத்தினுடைய பலகணிகளை திறந்து அவர் நமக்கு இடம் கொள்ளாத அளவுக்கு நிரப்பி ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். நாம நினைப்போம் ஒரு சிறிய காரியத்தை நினைச்சிருக்கோம். ஆனா ஆண்டவர் வானத்தையே நமக்காக திறந்து அவருடைய மகிமையினால், அவருடைய மகிமை, அவருடைய ஆசீர்வாதம் தேவனுடைய தன்னுடைய பிள்ளைகளுக்கு நினைத்து கொண்டு இருக்கிறதை காட்டிலும், நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தை காட்டிலும் அவர் நமக்காக ஜெபித்து அதிகமா வாங்கி கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அந்த வானத்து பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்கிறார். முதல் வசனம், முதலாவது காரியம். இரண்டாவது சொல்றாரு, அவர் எப்படி கொடுக்கிறாராம்? அள்ளி கொடுக்கிறவர். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு எப்படி கொடுக்கிறாராம்? அல்லேலூயா. எப்படி கொடுக்கிறாராம்? அள்ளி கொடுக்கிறாராம். கிள்ளி கொடுக்கிறவர் அல்ல, அள்ளி கொடுக்கிறவர். அவர் நமக்கு எப்படின்னா, அவர் ஏன் கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுக்கிறார் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அவர் நமக்கு தகப்பனா இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம என்ன பண்றாரு? நமக்கு தகப்பன், என் பிள்ளைக்கு என்ன தேவை என்று சொல்லி அவர் தகப்பனா இருக்கிறபடினால அவர் நமக்கு யாவையும் அறிந்தவரா இருக்கிறார். எல்லாம் அறிந்ததுனால அவர் சொல்றாரு, நம்ம வேண்டிக் கொள்வதற்கு மிஞ்சி அவர் என்ன பண்றாரு? என் பிள்ளை தெரியாம இந்த ஜெபம் பண்ணுகிறான். அல்லேலூயா. என் பிள்ளை தெரியாம ஜெபம் பண்ணுது, ஏன்னா தேவை, நாளை தேவை எவ்வளவுன்னு தெரியாது. அல்லேலூயா. இன்னைக்கு இவ்வளவுதான், இந்த நேரத்துக்கு இவ்வளவுதான் சொல்லி நினைக்குது என் பிள்ளை, என் மகனும். அல்லேலூயா. ஆனால் என் பிள்ளைக்கு இது பத்தாது, இதை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு பத்தாதுன்னு சொல்லிதான் ஆண்டவர் எப்படி கொடுக்கிறாராம்? அவர் கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி கொடுக்கிறாராம்? அள்ளி கொடுக்கிறவர் நம்ம ஆண்டவர், கிள்ளி கொடுக்கிறவர் அல்ல. ஏன்னா அவர் நமக்கு தகப்பனாக இருக்கிறார். அவர் என்ன பண்றாரு? என் புள்ள, நாம நினைக்கிறோம், அல்லேலூயா, சிறிய சிறிய காரியத்தை நினைச்சுக்கிட்டு ஒரு மனுஷன் கிடைக்கிறது போல ஆண்டவர் சொல்றாரு, அல்லேலூயா, பூமியும் அது நிறைவுகளும் கர்த்தருடையது.
சொல்லுங்களேன், யார் இது? பூமியும் அது நிறைவுகள் யாருடையதான்? கர்த்தருடையது. அப்ப அவருடைய நிறைவு பூரா என்ன பண்றாரு? ஹல்லேலூயா. நாம யோசிக்கணும், ஆண்டவர் நம்ம அப்பா பெரிய சர்வ வல்லவரா இருக்கிறாரு, அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறாரு, அவர் உயர்ந்தவரா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. நம்ம நினைவை காட்டிலும் அவர் நினைவு ஹல்லேலூயா உயர்ந்தவைகளா இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. நம்ம நினைவை காட்டிலும் அவர் நினைவு உயர்ந்ததா இருக்குது. எப்ப கொடுத்தாலும் அவர் என்ன பண்ணுவாராம்? கிள்ளி இல்ல அள்ளி. ஹல்லேலூயா. கிள்ளி இல்ல அள்ளி கொடுக்கிறவரா இருக்கிறார். ஏன்னா அவர் நினைவு எல்லாமே பெருசா செய்யணும் தான் ஆசை. எதை கொடுத்தாலும் பெஸ்டா கொடுக்கணும் தான் ஆசை. ஆமென். ஹல்லேலூயா. அப்ப அதுக்குதான் அவர் நமக்கு தகப்பனா இருக்கிறபடினால நம்ம வேண்டிக் கொள்வதற்கு எதுவுமே தெரிய மாட்டேது சில நேரத்துல. அதுதான் சொல்றோம். ரோமர் 8ஆம் அதிகாரத்தை நம்ம எடுத்து வாசிக்க போகிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரத்துல 26வது வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் 8:26 வாசிக்கலாம். ரோமர் 8:26. அந்தபடி ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியானவர் நமக்கு என்ன பண்றாரா, நம்ம இருக்கிற பலவீன நேரத்துல, சோர்ந்து போன நேரத்துல, பாடுகள் நேரத்துல, பிரச்சனை நேரத்துல, சமாளிக்க முடியாத நேரத்துல, திக்குமுக்கள் ஆடுகிற நிலைமையில ஆண்டவர் என்ன பண்றாரா, அந்த தடமாற்றத்திலிருந்து உதவி செய்து நம்மளை ரிலீஸ் ஆக்கி விடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் என்ன பண்றாரா, நம்மள என்ன பண்றாரு, முடியல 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 ஆண்டவரே, என் வாழ்க்கையில முடியல. எலியா அப்படிதான் போய் படுத்துக்கிட்டார். ஆண்டவரே எனக்கு இந்த இதுக்கு மேல முடியாது ஆண்டவரே, நான் செய்த வரைக்கும் போதும், நான் ஓடின வரைக்கும் போதும், நான் நினைச்ச வரைக்கும் போதும், நான் செய்த வரைக்கும் போதும், நான் பிறந்த வரைக்கும் போதும், எல்லாத்தையும் நான் செஞ்சிட்டேன், இதுக்கு மேல என்ன பண்ண முடியல, இதை எதிர்ப்பின் மத்தியில் என்னால வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு சுரசெடி அடியில போய் படுத்துக்கிட்டார். யாரு? எலியா. அல்லேலூயா. படுத்துக்கிட்டார். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணார், படுத்தவனை விடவில்லை. அல்லேலூயா, விடவில்லை. உடனே ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவருடைய தூதனை அனுப்புனார். அல்லேலூயா. தூதனை அனுப்பி எலியாவை தட்டி எழுப்பிவிட்டு நல்ல உணவை கொடுத்து, அல்லேலூயா, என்ன பண்றாரு, மீண்டும் நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். இதுதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பலவீன நேரத்துல அவர் உதவி செய்வார். நாம நினைச்சு நம்ம வாழ்க்கை குறுகிய வட்டாரத்துக்குள்ளே முடிஞ்சு போரு. இல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. அநேக இடங்களுக்கு போக கர்த்தர் நம்மளை தெரிந்து வைத்திருக்கிறார். அநேக குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமா கர்த்தர் நம்மளை தெரிந்திருக்கிறார். அவர் முன்குறித்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்மளை முன்குறித்திருக்கிறார். சாதாரணமா நம்மளை விட மாட்டார் ஆண்டவர் அழைத்தவர். அல்லேலூயா. அவர் தெரிந்து கொண்டவர் சாதாரணமா நம்ம விட்டால் அவர் சொல்றார், நான் உன்னை விட்டு கைவிடுவதே இல்லை.
உன்னை விட்டு நான் விலகவே மாட்டேன். அவர் சொன்னார், நான் விலகி எப்படியா ஓடிடலாம்னு பாக்குறாரு எலியா. ஆனா அவர் சொல்றார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேப்பா. அல்லேலூயா. சகோதரியே, உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். ஏன்னா நான் என்ன பண்ண, என் அழகு ரூபவதி நீதான். அல்லேலூயா. 4:12 சூத்திரம் பிரசங்கில் எடுத்து வாசிங்களேன். 4:12 சீக்கிரமா எடுப்போம். பிரசங்கி 4
ஒருவனை
இருமா. சோத்திரம். கர்த்தர் நல்லவர். அந்த வசனத்தை பிரசங்கில அவர் சொல்றாரு, என் ரூபவதியே, அல்லேலூயா, என் சகோதரியே, என் பிரியமேன்னு சொல்லி இங்க சொல்றாரு. பிரசங்கில ஒரு இடத்துல வருது. சோத்திரம். அப்ப அவர் சொல்றாரு, நம்மளை பார்த்து ரூபவதி பிரியன்னு சொல்லி அவர் சொல்றகிறவர் நம்மளை எப்படி கைவிடுவார்? அல்லேலூயா. விட மாட்டார். அல்லேலூயா. நாம நினைக்கிறோம், ஆனா அவர் என்ன பண்றாரு? மேலான காரியங்களை செய்யக்கூடியவரா இருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய பிரியமானதை அவர் செய்கிறார். சங்கீதத்துல தானே பார்த்தோம் நம்ம இப்ப. அல்லேலூயா. சோத்திரம். அவர் என்ன பண்றாரு? தேவனுடைய பிள்ளைகள் மேல அவர் பிரியமா இருக்கிறார். பிரியமா இருந்தவர்களை ஒவ்வொருவரையும் அவர் என்ன பண்றார்? நடத்தக்கூடியவரா இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் நம்ம கூட அவர் மேல பிரியம் சில நேரத்துல இல்லாம போயிடும். ஏன்னா நம்ம பலவீனம். இந்த பலவீனம் வரும்போது நம்ம என்ன பண்ணோம்? ஆண்டவரே சில நேரத்துல மறந்து, என்ன ஆண்டவரே எனக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனையா? ஆனா பவுல் சொல்றாரு, அல்லேலூயா, அல்லேலூயா. பவுல் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, என் சரீரத்துல ஒரு முள்ளு குத்திக்கிட்டே இருக்குது. நான் தேவனிடத்துல 3 தடவை ஜெபம் பண்ணேன். அவர் என்ன சொன்னாரு? அந்த முள்ளு, அல்லேலூயா, எடுக்கிறதுக்கு நீ பிரயாசப்பட வேணாம், அந்த பலவீனத்தை நீ பார்க்காத, என் கிருபை உனக்கு போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்குள்ள இருக்கிற முள்ளு இருந்து போதும், அதை பத்தி நீ ஃபீலிங் பண்ண வேண்டாம், அதை பத்தி நீ டென்ஷன் பண்ண வேண்டியதில்லை, நீ அவசியம் பட வேண்டியதில்லை. என் கிருபை அந்த பலவீன நேரத்திலையும் அற்புதமா செய்யும் போதும், இந்த சமுதாயத்துல இவ்வளவு ஒரு பலவீனமா இருந்து இந்த காரியம் எப்படி நடந்ததுன்னு சொல்லி என் நாமத்தை உன் மூலியமாக நான் மகிமைப்படுத்து என்று சொன்னார். அல்லேலூயா. நாம நினைக்கிற பலவீன நேரத்துல இந்த பலவீன நான் பாத்திரத்தை வச்சு என்ன ஆண்டவரே பண்ண போற? அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், மனுஷன் பாக்குறது வேற, நான் பாக்குறது வேற. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் என்ன சொல்றார், அந்த பலவீனமான பாத்திரத்தை வைத்துதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, நம்ம நினைப்பதற்கு மேலாக அவர் நினைக்கிறாரு. நான் பலவீனமான பாத்திரம் இருக்கிறேன். வேணா ஒரு அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா கர்த்தர் என்ன சொல்றாரா, வாசிங்களா. 9 அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 9ஆம் அதிகாரத்துல 15 முதல் வாசிக்கலாம்.
அதற்கு கர்த்தர்,
அதற்கு கர்த்தர், நீ போ,
நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட
அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிப்பதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரனாய் இருக்கிறான்.
அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை
அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தமும் இவ்வளவாய் பாடுபட வேண்டும், நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார்.
நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார்.
அல்லேலூயா. அவர் சொல்றாரு அந்த 15ஆம் வசனத்துல கர்த்தர் பேசுறாரு. யார்கிட்ட பேசுறாரு? அல்லேலூயா. அனனியா கிட்ட சொல்றாரு, நான் தெரிந்து கொண்ட ஒரு மனுஷன் இருக்கிறான். அல்லேலூயா. அந்த மனுஷன் யார் தெரியுமா? பவுல். அந்த பவுலை நீ என்ன பண்ணு, போய் ஜெபம் பண்ணு. எதுக்கு? நான் தெரிந்து கொண்ட ஊழியத்தை செய்வதற்கு. அல்லேலூயா. சொல்லி அந்த இடத்துல சொல்றாரு, புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு என்னுடைய நாமத்தை அறிவிப்பதற்காக தெரிந்து கொண்டவர் தான் பவுல். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்றாரு, அதான் எனக்குள்ள இந்த முள்ளு. இவர் எங்க ஆண்டவர் அறிந்த போதே இந்த வார்த்தை சொல்றாரு. இவனை கொண்டு நான் என்ன பண்ணுவேன், ராஜாக்களை, பிரபுக்களை, இஸ்ரவேல் மக்களை, புறஜாதி மக்களை எல்லாம் என் நாமத்தை அறிக்கை பண்றதுக்கு, வெளிப்படுத்துறதுக்கு, இயேசுவை வெளிப்படுத்தி கொண்டு வர்றதுக்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். நீ என்னப்பா முள்ளு குத்துதுன்னு என்ன சொல்லிட்டு இருக்கிற? அல்லேலூயா. முள்ள பார்க்காத, பலவீனத்தை பார்க்காத, என் கிருபை உனக்கு போதும். நான் மாற மாட்டேன், வார்த்தை விட்டு மாற மாட்டேன். உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலகவே இல்லை நான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் நாம நினைக்கிறோம், என் பலவீனம், என் பிரச்சனை பெருசு இல்ல. ஆண்டவர் உன் பிரச்சனையும் உன் பலவீனம் எனக்கு பெருசு இல்ல, என் கிருபை உன்னை வச்சு நான் எல்லாத்தையும் செய்ய முடியும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் அவர் நமக்கு தகப்பனா இருக்கிறார்.
நமக்கு எப்படி இருக்கிறார் ஆண்டவர்? தகப்பனா இருக்கிறார். நம்மளை முடிவு பரியாந்திரமும் அவர் நடத்த நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை நம்ம சோதர ஒரு வார்த்தையை நம்ம வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமா செய்கிறார். அல்லேலூயா. 1 சாமுவேல் நீங்க பாத்தீங்கன்னா, அல்லேலூயா, அவர் மோசே சொல்றாரு, கர்த்தர் உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பார்னு சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன சொன்னாரா? எத்தனை மாசம் எவ்வளவு ஆசீர்வாதம்? 1000 மடங்கு உங்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்ல மோசே இஸ்ரவேல் ஜனங்களை சொன்னார். எகிப்திலிருந்து அடிமைத்தனத்தை கொண்டு வந்துட்டாங்க, வெளியில வந்துட்டாங்க. இப்ப மலைமலையாக வனாந்திர வழிகளாக அவங்க கடந்து போக வேற இடமெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பலவீனம் வந்துருச்சு. அல்லேலூயா. ஜனங்களுக்குள்ள ஒரு பலவீனம். கர்த்தர் வாக்கு கொடுத்தாரு, இந்த வாக்கு தத்தத்தை எப்படி நிறைவேற்றுவாரு? இப்படி வனாந்திர வழியில நம்ம அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டே கிடக்கிறோமே, நம்ம வாழ்க்கையே 40 வருஷம் ஆகி போச்சு. இந்த வனாந்திரத்துல நம்ம என்ன பண்றோம்? அலைஞ்சு திரிஞ்சு கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்க்கை எப்படி அலைஞ்சு அலைஞ்சு ஒண்ணு இல்லாம போயிருவோமா என்று சொல்லி மனுஷர்களுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு வேதனை, அந்த ஒரு பாரம், ஒரு கலக்கம். மோசே அறிந்தார் அவங்களுடைய இருதயத்தில் இருந்த பாரத்தை அறிஞ்சு சொல்றாரு, கர்த்தர் உங்களை கொண்டு போய் வைக்கிற தேசத்துல 1000 மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொன்னார். அல்லேலூயா. அவங்க நினைக்கல, கர்த்தர் நினைச்சிருந்தார் இவங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிக்கணும் சொல்லி. ஆமென். கர்த்தர் நல்லவர். அந்த நாம நினைத்து வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் பரிசுத்த ஆவியான நமக்குள்ள இருந்து இப்படியா மட்டும் ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணக்கூடியவராய் இருக்கிற. நம்ம சில நேரம் ஜெபிப்போம், சோர்ந்து போயிரும், நம்ம பலவீனத்துல படுத்துக்குவோம், வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டோமே, ஒரு கொஞ்ச நேரம் ஜெபம் வேண்டாம். ஹல்லேலூயா. சரி, நம்ம நாம் என்ன பண்ணலாம்? காலையில எழுந்திரிச்சு கூட ஜெபம் பண்ணிக்கலாம். அவசர அவசரமா நம்ம என்ன பண்ணுவோம், முடியாம படுத்திருப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இல்ல ஏதோ ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு பாரம், ஏதோ ஒரு வேதனை, இல்ல ஏதோ ஒரு குறிச்சி நம்ம மனசுக்குள்ள ஒரு பலவீனமான நேரம் படுத்திருக்கும் போது ஹல்லேலூயா, ஆண்டவர் ஹல்லேலூயா படுத்த பிற்பாடு நம்ம ஆவிலேயே ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். ஹல்லேலூயா. நான் படுத்துக் கொண்டேன் ஆனால் நித்திரை செய்யல. ஹல்லேலூயா. அவர் படுத்திருக்கும் போது என்ன பண்றாரு? என் ஆத்துமா எனக்குள்ள என்ன விழித்திருந்தது. ஹல்லேலூயா. ஆத்துமா என்ன பண்றதான்? விழித்திருந்து ஆவியில ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறது. நீங்க காலையில எழுந்து போனீங்கன்னா இந்த காரியமே நினைச்சிருக்க மாட்டீங்க, கர்த்தர் அற்புதமா நடத்தி வைப்பார். ஹல்லேலூயா. காலையில இது இப்படி நடக்குமான்னு நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க. வேணா நைட்டு உன் ஆவிக்குள்ள நீ ஜெபம் பண்ணுன, பரிசுத்தாவியின் உனக்குள்ள உன் பலவீனத்துல அவர் பார்த்து அவர் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அதனால உன் காரியத்தை சக்சஸ் ஆகி மாற்றினார் காலையில. ஹல்லேலூயா. ஸ்தோத்திர. கர்த்தர் நல்லவர். இந்த நாட்களில இன்னொரு காரியம், மேலானவைகளை நினைக்கிறீர்கள்.
ரெண்டாவது காரியம், முதலாவது வேண்டிக் கொள்வதற்கு அவர் மேலாக செய்தார். இப்ப மேலான காரியங்களை நினைக்கிறீர்கள். இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு வீடுல கூட நம்ம வாடகைக்கு இருக்கிறோம்னு வைத்துக் கொள்ளுங்களாம், அல்லது சின்ன ஒரு குடும்பத்துல நம்ம ஒரு சிறிய வீட்டுக்குள்ள இருக்கிறோம். அந்த வீட்டை நம்ம பார்க்கும் போதெல்லாம் இப்படியா மட்டும் ஒரு வீடு நமக்கு ஒண்ணு ஆண்டவர் கொடுத்தா நல்லா இருக்குமே, இது ஒரு போல ஒரு கட்டுனா நல்லா இருக்குமே, அல்லேலூயா என்று சொல்லி நினைக்கலாம். கர்த்தர் அல்லேலூயா, கர்த்தர் வீட்டை கட்டி கொடுக்கிறவர். அல்லேலூயா, கர்த்தர் வீட்டை கட்டி கொடுக்கிறவர். அப்ப நாம நினைக்கிற பட்ஜெட்டை காட்டிலும் பெரிய ஒரு லெவலை கர்த்தர் நமக்கு கர்த்தர் நிச்சயமா என்ன பண்ணுவாரு, கட்டி கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அதான் மேலானவைகளை அல்லேலூயா நினைக்கிற காரியம். இந்த வீட்டு நமக்கு ஒருவேளை இந்த வாடகை வீட்டுல ரொம்ப நாட்களா இருக்கலாம், ஒருவேளை இந்த வீட்டை நமக்கு ஆண்டவர் சொத்து, இந்த வீட்டுல ஓனர்ஸ் சில நேரத்துல அவங்க ஆளு தூரமா இருப்பாங்க, ஆனா இந்த வீடு நமக்கு அமைஞ்சா கூட நல்லா இருக்குமே, அல்லேலூயா, இது நமக்கு கிடைச்சிக்கிச்சா பரவாயில்ல, இது ஒரு மேலான ஒரு நினைவுகளை கர்த்தர் என்ன பண்ணுவாரு, அதை நிச்சயமா வருஷிக்க பண்ணுவார். ஒரு வீடு கட்டணும்னு நீங்க பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க, அந்த காரியத்தை கர்த்தர் என்ன பண்ணுவாரு, நிச்சயமா நீங்க நினைப்பதை காட்டிலும் நல்ல ஒரு வீட்டை கர்த்தர் கட்டி கொடுப்பார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. மீண்டும் இன்னொரு வசனம், ஞானமும் அறிவும் என்ற ஒரு பகுதியில நம்ம வாசிக்கிறோம். 2 நாளாகமம் 1, டக்குன்னு எடுங்க, வாசிக்கிறேன், நான் முடிக்க போகிறேன். 2 நாளாகமம் 1ஆம் வசனமும் சோதர 1ஆம் அதிகாரம் 12வது வசனமும் 15வது வசனமும் வாசிக்க போகிறோம்.
ஞானமும் விவேகமும்
ஞானமும் விவேகமும் தந்து இருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களாகிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களுக்காகிலும் கேளாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும்
தந்திருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களுக்காகிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களுக்காகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார்.
உனக்கு தருவேன் என்று
தருவேன் என்றார்.
யாருக்கு சொன்னாரு? சாலமோனுக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. கவனிப்போம், அவர் எப்படி சொல்றாரு 12ஆம் வசனத்துல, ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறது அல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களாகிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களாகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பவத்தையும் கனத்தையும் உனக்கு நான் தருவேன். அவர் நினைக்கல, அவர் ஞானத்தை மட்டும்தான் கேட்டார். யாரு? சாலமோன். கவனிக்கணும், என்ன கேட்டாரு? எனக்கு ஆண்டவர் இந்த ஜனங்கள் நடத்துறது ஞானம் இருந்தா போதும், ராஜாவானா இருந்தா இந்த ஜனங்கள் நடத்துறதுக்கு நியாயம் விசாரிக்கிறதுக்கு இவங்களுக்கு எல்லா நேரத்துக்கு நான் என்ன பண்ணணும், இந்த ஞானம் எனக்கு, நான் சிறு பிள்ளையா இருக்கிறேன், எனக்கு பத்தாது, இதுக்கு எனக்கு வேண்டிய ஞானம் கொடுன்னு சொல்லிதான் இவர் நினைத்தாரு, கேட்டாரு, ஜெபித்தாரு. அல்லேலூயா. ஆண்டவர் என்ன கொண்டு இருக்கிறார்னா, முன்ன இருந்த ராஜாக்களை காட்டிலும் உனக்கு பின்னாடி வருகிற ராஜாக்களை காட்டிலும் உனக்கு அல்லேலூயா சொல்றாரு அவரு, ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதும் அல்லாமல், அல்லேலூயா, உனக்கு இருந்த ராஜாக்களை பார்க்கிலும் உனக்கு பின் வருகிற ராஜாக்களை பார்க்கிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும், அல்லேலூயா, ஐஸ்வர்யத்தையும் சம்பவத்தையும் கனத்தையும் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. பாருங்க, நினைவுக்கு எட்டாத காரியத்தை ஆண்டவர் செய்யக்கூடியவராய் இருக்கிறார். 15ஆம் வசனத்தை வாசிங்களேன். 15.
ராஜா எருசலேமிலே வெள்ளியையும் கற்கள் போலவும் கேதுரு மரங்களை பள்ளத்தாக்கில் இருக்கிற காட்டத்தி மரங்களைப் போலவும் அதிகமாக்கினான்.
ராஜா எருசலேமிலே வெள்ளியையும் பொன்னையும் கற்களை போலவும் கேதுரு மரங்களையும் பள்ளத்தாக்கில் இருக்கிற கட்டத்தி மரம் போலையும் அதிகமாக்கினான். அல்லேலூயா. வெள்ளியும் பொன்னையும் அவன் என்ன பண்றான்? கற்களை போல சேர்த்து குமித்தான் என்று சொல்லி சொல்லப்பட்டது பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. கேதுரு மரங்களை அவன் சேர்த்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் நம்ம நினைப்பதற்கு மேலாக இப்படி செய்து ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நாம நினைக்கிறது ஒரு சிறிய காரியத்தை நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, அல்லேலூயா, மேலான காரியங்களை செய்யக்கூடியவர். அதான் இந்த வசனத்தினுடைய நோக்கமே. அல்லேலூயா, சோத்திரம். நம்ம வேண்டிக் கொள்ளுவதற்கு முன்பதாகவே தேவன் யாவையும் அறிந்தவராய் இருக்கிறார். நம்ம வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே நமக்கு என்ன கொடுக்கணும் கர்த்தர் அறிந்தவராய் இருக்கிறார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கேட்கிறவன் யாவரும் பெற்றுக்கொள்வார்கள். நீங்க வாயை திறந்த முழு மனசோட ஆண்டவர்கிட்ட நான் கேட்கறது என்ன பெற்றுக்கொள்வேன்னு சொல்லி நீங்க விசேஷமா ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமா அதை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எல்லா கண்களை மூடி நாம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த நாட்களிலே ஆண்டவரே நினைப்பதற்கு மேலாக நீ செய்யக்கூடிய ஒரு ஆண்டவர். இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகள் நினைத்தாங்க, ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு சூழ்நிலை, ஒரு சந்தர்ப்பங்கள், எப்படி ஜெபிக்கிறது, எதுக்காக ஜெபிக்கிறது, என்ன நான் செய்வது என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் வேலை வாய்ப்புகள், இப்படி எல்லா நேரத்திலையும் வேதனையும் சஞ்சலமும் பாடுகளும் பிரச்சனைகளும் என்று சொல்லி நினைக்கிறார்கள். நான் நினைப்பதை பார்க்கிலும் வேண்டுவதை பார்க்கிலும் நீர் அதிகமாய் செய்யக்கூடியவர். நீர் ஆண்டவரே பரலோகத்தின் ஆசீர்வாதத்தினால, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினால பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் நிரப்பி நீர் ஆசீர்வதிக்கக்கூடியவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீர் நினைத்திருக்கிறீர், அவங்க மேல பிரியமாய் இருக்கிறீர், அவங்களை நீ ஆசீர்வதிக்க கூடியவராய் இருக்கிறீர். சூழ்நிலை அல்ல ஆண்டவரே. ஆமென். அவரை பற்றி கொண்ட ஜனங்கள் யாவரும் பாக்கியவான் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தாவே, இந்த நாட்களில கொடுக்கப்பட்ட அருமையான பிள்ளைகள், இந்த காணொளி மூலியமா கேட்கப்படுகிற பிள்ளைகள், இதை கேட்கப்படுகிற பிள்ளைகள் 1000 மடங்கு ஆசீர்வாதங்களை ஆண்டவரே மோசே சொன்னதை போல அந்த இடத்துல ஆண்டவரே எகிப்து இருந்து அடிமைத்தனத்தில இருந்து கொண்டு வந்த பிற்பாடு அவங்களை ஆண்டவரே நீங்க போய் சேருகிற தேசத்துல நீங்க 1000 மடங்கு ஆசீர்வாதமா இருப்பீர் என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தை நிமித்தமாய் கேட்கப்படுகிற பிள்ளை வாழ்க்கையில 1000 மடங்கு ஆசீர்வாதம், பரலோகத்தின் ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம் கர்த்தர் நீர் கட்டளையிட்டு வாய்க்க பண்ணுவீராக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் அப்படியாய் ஆசீர்வதியும். குடும்பத்திலே ஆண்டவரே சோத்திரப்பா 1000 மடங்கு ஆசீர்வாதம், தொழில் 1000 மடங்கு ஆசீர்வாதம், பிள்ளைகள் செய்யப்படுகிற போக்குவரத்துல எல்லா இடத்திலையும் உம்முடைய ஆசீர்வாதங்கள் இருந்து பிள்ளைகளை வழி நடத்தும். பிரச்சனைகள் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும், வாதைகள் நீக்கட்டும், வியாதிகள் நீக்கப்படட்டும், பலவீனங்கள் மாறட்டும், பிசாசின் கிரிகள் அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. வியாதி ஆண்டவரே சோத்திர, சுகர் அல்லேலூயா சோத்திர, கேன்சர் வியாதிகள் ஆண்டவரே சோத்திர கட்டப்பட்டிருக்கிற இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது கர்த்தருடைய மகிமை வல்லமை இறங்கி ஒவ்வொருத்தர் மேல டச் பண்ணுவதாக ஆண்டவரே, நிரப்பப்படுவதாக ஆண்டவரே. நீ விடுவியும். இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் உண்டாகட்டும். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். என் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமா ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, கர்த்தர் செய்த சகல பாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியோட அந்நிய ஐக்கியமும் சகவாசமும் சந்தோஷமும் இன்று முதல் என்றும் அவருடைய வருகை பரியாந்திரமும் ஒவ்வொருத்தர் மேலையும் தங்கியிருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரும் நடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கிற பிள்ளைகள் தொடர்ந்து ஆசீர்வதிப்பார் ஆண்டவர் உங்களை தொடர்ந்து நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கின்ற கிறிஸ்துக்குள் நான் நம்புகிறோம். தொடர்ந்து ஷேர் பண்ணி நீங்கள் இதுல கர்த்தருடைய ஆசீர்வாதத்துல நீங்கள் இன்னும் அதிகமாக விருத்திடைய கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார். God bless you. Amen. Praise.